ஏதோ இது தேர்தல் பத்திரம் இருந்தனால பிளாக்ல கொடுக்கறத நிப்பாட்டின மாதிரி. இது இன்ஃபேக்ட் பிளாக்க ஒயிட்டா மாத்துறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். பிரதம மந்திரி என்ன பேசுறாரு, இன்னைக்கு தேர்தல் பத்திரம் இருந்ததால் தான் யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தது என்று தெரிய வந்தது. இவங்களா தெரியப்படுத்தினாங்க? இதெல்லாம் என்கொயரி எல்லாம் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மற்றொரு புறம் அவர்கள் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய், அதுலதான் அந்த மதன்லால்னு அவங்களுடைய நிறுவனம் தான் பத்து கோடி ரூபாய் தான் லாபம், நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் பாஜக கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன மணி லாண்டரிங்கா? இதுக்கு பேர் ஊழல்னா வேற எது எதுதான் ஊழல்? ஆனால் பாஜகவுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு தெளிவாக மணி ட்ரெயில் இருக்கு.
இருக்கு.
ஆனால் ed ஏன் பாஜகவை சேர்க்கல? நம்மளுடைய தேர்தல் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடப்பதற்கான வாய்ப்புகளே இன்னைக்கு இல்லை அப்படின்னு.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு Arappor Jayaraman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இல்ல, இப்ப அந்த ஈடியை வச்சு இவ்வளோ வசூல் நடந்திருக்குன்னு சொல்றீங்க, இது கடந்த கால ஆட்சியில எதுவும் இல்லையே சார். இது தெரியாம இருந்துச்சா இல்ல இப்ப இவ்வளவு வந்து அது வந்து
இல்லை, இது இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல தான் இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற திட்டம் வந்து பாஜக அரசால் கொண்டு வரப்படுகிறது.
இது எப்படி சார் கொண்டு வந்தாங்க?
இது கொண்டு வரும் பொழுது மணி பில் அப்படிங்கிற ஒரு பேர்ல கொண்டு வராங்க. மணி பில் அப்படிங்கிறது வந்து ஜெனரலா இந்த ஃபினான்ஷியல் விஷயங்களுக்கு, சில அக்கௌண்டிங் விஷயங்களுக்கெல்லாம் செய்வாங்க. ஆனா அதை பயன்படுத்தி இவ்வளவு பெரிய நாட்டையே கேள்விக்குறியாக கூட தேர்தல் நீதிக்கு வந்து கொண்டு வந்திருப்பதே ஒரு மிக மோசமான ஒரு செயல்பாடாகத்தான் பார்க்கப்படுகிறது. இரண்டாவது ரொம்ப முக்கியமா என்னன்னா, இதுல எப்படி டிசைன் பண்ணாங்கன்னா, ஒரு கார்பரேட் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுக்க வேண்டும் என்றால், இன்னைக்கு நிறைய பேர் கேட்கறாங்க, அப்ப தேர்தல் பத்திரம் இல்லைன்னா வேற என்ன வழி அப்படின்னு கேட்கறாங்க.
பிளாக்ல கொடுப்பாங்களா?
பிளாக்ல கொடுப்பாங்களான்னு கேட்கறாங்க. ஏதோ இது தேர்தல் பத்திரம் இருந்தனால பிளாக்ல கொடுக்கறத நிப்பாட்டின மாதிரி. இது இன்ஃபேக்ட் பிளாக்க ஒயிட்டா மாத்துறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, இதற்கு முன்பு இருந்த சிஸ்டம் என்னன்னா, ஏ ஒரு நிறுவனம் ஒரு அரசியல் கட்சிக்கு அதிகபட்சமாக அவர்களுடைய லாபத்தில் ஏழரை சதவீதம் நன்கொடையாக கொடுக்க முடியும். ஏழரை சதவீதம் வரை. எதுக்காக அப்படி வச்சிருக்கிறாங்க? இப்போ ஒரு கோடி ரூபா ஒரு நிறுவனம் லாபம் பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதிகபட்சமா ஏழரை லட்சம் அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுக்கலாம். இப்போ ஒரு அரசியல் கட்சி ஒரு நிறுவனமா நீங்க இருக்கிறீங்க, நீங்க ஒரு கோடி ரூபா தான் லாபம் பாக்குறீங்க, நீங்க ரெண்டு கோடி ரூபா ஒரு நன்கொடை கொடுக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
அதை மீறி நான் ரெண்டு கோடி ரூபா கொடுத்தேன்னா அதோட அர்த்தம் என்ன? நான் ஏதோ மணி லாண்டரிங் பண்றேன், இல்ல நான் ஏதாவது ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து கடன் வாங்கி நான் வந்து ரெண்டு கோடி ரூபா கொடுக்குறேன், அடுத்த வருஷம் எனக்கு ஆர்டர் கொடுங்க, இல்லை இந்த வருஷம் பெரிய ஆர்டர் கொடுங்க அப்படின்னு எதிர்பார்த்து.
ஏதோ ஒண்ணு மறைக்கிறேன்.
அப்ப அந்த ஒரு காரணம். அப்போ இன்னைக்கு இந்த தேர்தல் பத்திரத்துல என்ன பண்றாங்கன்னா, முதல்ல Representation of people's act சட்டத்துல டுவெண்ட்டி நைன் சில ஒவ்வொரு நன்கொடையும் வெளிப்படையாக வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும் அப்படிங்கிறத மாத்துறாங்க.
வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும்,
தேர்தல் பத்திரம் என்றால் மட்டும் அந்த கான்ட்ரிபியூஷன் ரிப்போர்ட்னு ஒன்று இருக்கும். அரசியல் கட்சி வந்து ஒவ்வொரு வருஷமும் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும், யார் யாரு எனக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது தேர்தல் பத்திரமாக இருந்தால் மட்டும் யாரிடம் எவ்வளவு தொகை வாங்கினார்கள் என்று சொல்ல தேவையில்லை அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. ஸோ இதன் மூலமா மூடி மறைக்கிறதுக்கான வேலையை பண்றாங்க. இரண்டாவது நான் சொன்ன அந்த ஏழரை சதவீதம், ஏழரை சதவீதம் தான் அதிகமாக லாபத்தில் பெற ஒரு அரசியல் கட்சிக்கு நிறுவனம் நன்கொடை கொடுக்க முடியும் என்பதை தூக்குறாங்க. தூக்குவதன் மூலமாக ஒரு நஷ்டமடையக்கூடிய நிறுவனம் கூட தேர்தல் பத்திரம் வழியாக பணம் கொடுக்க முடியும். அதனாலதான் இன்னைக்கு தேர்தல் பத்திரத்தை என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, பத்து கோடி ரூபாய் லாபம் இருக்கக்கூடிய மதன்லால் நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் பாஜகவுக்கு கொடுக்குறாங்க நன்கொடையாக.
நன்கொடையா கொடுக்குறாங்க,
மார்டின் நிறுவனமே ஃபியூச்சர் கேமிங் இருநூறு கோடி ரூபாய் லாபம் என்று சொல்லப்படுகிறது. அவங்களுடைய ஒட்டுமொத்த வர்த்தே நான் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு கோடி கூட இல்லைன்னு அவங்களுடைய இதுல டிக்ளேர் பண்றாங்க. ஆனால் அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் இந்த காலகட்டத்துல அவர்கள் பல்வேறு அரசியல் கட்சி கொடுத்திருக்காங்க. திமுக பெரிய அளவில் ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. இந்த மேகா இன்ஜினியரிங் நீங்க எடுத்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் பெரிய பெரிய ட்வின் டனல் ப்ராஜெக்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதே ஒரு மாதத்திற்கு முன்பாக பாஜகவுக்கு நூத்தி பதினைந்து கோடி ரூபாய் நன்கொடையாக கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள், அதாவது லஞ்சத்தை சட்டபூர்வமாக்குவதற்கு இந்த திட்டம் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்குவதற்கு இந்த திட்டம் டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது.
வெள்ளையாக்கணும்,
ஷெல் நிறுவனங்கள், இப்போ ஒருத்தர் வந்து கேஒய்சி கொடுத்து வாங்குறாருல்ல, அது அவருடைய பணமாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. யாராவது அவருக்கு பணம் கொடுத்து அவர் வந்து அவருடைய கேஒய்சியை கொடுத்து இந்த திட்டத்தின் கீழ் கொடுத்தால் கூட இது செல்லும்னு வச்சுட்டாங்க. அப்ப இதன் மூலமாக ஏதாவது ஒரு ஷெல் நிறுவனம் வழியாக பணம் வந்து யார் வழியாக கொடுக்க கொடுப்பதற்கும் வழி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளிநாடு வழியாக ரவுண்ட் ட்ரிப்பிங் பண்ணி ஹவாலா மூலமாக சென்று திரும்ப பணம் வருவதற்கும் வழி செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி எல்லா வகையான முறைகேடுகளும் சட்ட ரீதியாக செய்வதற்காக இதில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதனாலதான் இது மோசமான திட்டம். இது ஏன் ரொம்ப மோசம் மோசம் அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சி யார் யாரிடமிருந்து எவ்வளவு நன்கொடை வாங்குவது அப்படின்னு யாருக்குமே தெரியாது, அதாவது பாஜக. ஆனால் எதிர்கட்சிகள், இப்ப காங்கிரஸோ மற்ற எதிர்கட்சிகளோ அவங்களுக்கு யார் கொடுக்குறாங்கிறது ஸ்டேட் பேங்குக்கு தெரியும்.
அவங்களுக்கு தெரியும்.
ஸ்டேட் பேங்க் தான் அந்த பத்திரத்தை ஹேண்டில் பண்றாங்க. அப்போ ஸ்டேட் பேங்க் சேர்மனை கூப்பிட்டு, இன்னைக்கு ஸ்டேட் பேங்க் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பாக்குறோம் நம்ம. ஸ்டேட் பேங்க் வந்து மக்களுடைய நலன்ல வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து நாங்க கொடுக்குறோம்னு கூட சொல்லல, கொடுக்க மாட்டோம்னு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. அப்போ அந்த சுப்ரீம் கோர்ட் சேர்மனை கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களோ பிரதமர் modi அவர்களோ எக்ஸல் ஷீட்ல கொடுப்பார், எதிர்கட்சிக்கு யார் யார் என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டா கொடுத்துருப்பாங்களா மாட்டாங்க.
கண்டிப்பா
அப்போ எதிர்கட்சிக்கு என்னென்ன பணம் போகிறது அப்படிங்கிறது ஆளுங்கட்சி. ஆனால் ஆளுங்கட்சிக்கு யார் டொனேஷன் பண்றாங்கிறது யாருக்குமே தெரியாது.
எதிர்கட்சி தெரியாது.
அப்போ இதுவே ஒரு பாரபட்சமானது. இதனாலதான் உச்சநீதிமன்றம் இதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணும்போது பல விஷயங்களை சொன்னாங்க. ஒண்ணு, மத்திய அரசாங்கம் என்ன ஆர்கியூ பண்ணாங்கன்னா, மக்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை கிடையாது.
ரைட் டு நோ கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொல்ல இல்லை, ரைட் டு இன்ஃபர்மேஷன் அவர்களுக்கு இருக்கிறது, இதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது தேர்தல் நேரத்தில் அப்படின்னா. ரெண்டாவது, இந்த கம்பெனிஸ் சட்டத்தை பொறுத்தவரை அவங்க வந்து சொன்னாங்க, அதுதான் இப்போ சாதாரணமா இப்போ நீங்களும் நானும் ஒரு ஐடியாலஜிக்காக டொனேட் பண்ணலாம், ஒரு பார்ட்டிக்கு உங்களுக்கு பிடிச்ச கட்சின்னு டொனேட் பண்ணலாம். ஒரு நிறுவனம் கூட அவங்களுக்கு பிடிச்ச கட்சி இவங்க வந்தா நாடுக்கு நல்லது செய்வாங்கன்னு சொல்லி கூட ஒரு சில நிறுவனத்துடைய எம்டி முடிவு பண்ணி அவங்க லாபத்துல ஒரு சின்ன பர்சன்டேஜை கொடுக்கலாம். ஆனால் நஷ்டமாகக்கூடிய நிறுவனம் கூட கொடுக்கலாம் என்று நீங்க சட்டத்தை மாத்தினீங்கன்னா அதுல எது எதோடைய பாசிபிலிட்டி அதிகம்? குவிட் ப்ரோ கோ, ஒரு ஆதாயம் தேடுவதற்காக கொடுக்கக்கூடியதுதான் அதிகம். அப்ப அந்த டிசைன்லயே ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டுறாங்க.
பிரச்சனை இருக்கு.
அப்போ இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு விஷயமாக சுட்டி காட்டுகிறார்கள். ஏன் இந்த சட்டம் வந்து ரொம்ப முக்கியமா அரசியல் சாசனத்துல ஜஸ்டிஸ்னு பேசும்போது சோஷியல், எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல்னு பேசுவோம். இப்போ நம்ம சோஷியல் ஜஸ்டிஸ்னு பேசுறது நம்ம எல்லாருக்கும் தெரியும், சமூக நீதியை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். எக்கனாமிக் ஜஸ்டிஸ்னு பேசுவது வந்து ஏற்றத்தாழ்வை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம், எப்படி பணக்காரர்களுக்கு ஒன்றாகவும் ஏழைகளுக்கு ஒன்றாகவும். பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் ரொம்ப நம்ம ரொம்ப நிறைய பேசுறது கிடையாது. ஓரளவுக்கு அப்பப்போ இந்த ரிசர்வ்டு கான்ஸ்டிடுவன்சி ஏன் தேவை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேசியிருக்கோம். ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து இந்த பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸை பத்தி பேசுறாங்க. இது வந்து பொலிட்டிக்கல் இன்ஜஸ்டிஸ். ஆளுங்கட்சிக்கு மட்டும் யார் மற்ற கட்சிகளுக்கு கொடுத்தாங்கிறது தெரியும், தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா மற்ற கட்சிகளுக்கு யார் என்ன கொடுத்தாங்க, அதாவது ஆளுங்கட்சிக்கு யார் என்ன கொடுத்தாங்கிறது மற்ற எந்த கட்சிகளுக்கும் தெரியாது அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் இன்ஜஸ்டிஸ்.
எதிர்கட்சிகளுக்கு யாருக்கும் தெரியாது.
அதனாலேயே இதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி சொல்லி இது இது ஒட்டுமொத்தமாக இந்த பத்திர திட்டத்தை ரத்து செய்துவிட்டு, அதனாலதான் இது அனைத்தும் மக்களுக்கு தெரிய வேண்டும். இன்னைக்கு பிரதம மந்திரி என்ன பேசுறாரு, இன்னைக்கு தேர்தல் பத்திரம் இருந்ததால்தான் யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தது என்று தெரிய வந்தது. இவங்களா தெரியப்படுத்தினாங்க? உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணி தெரியப்படுத்தி இருக்கிறாங்க.
உச்சநீதிமன்றம்.
இல்லை என்றால் இவ்வளவு பெரிய விஷயங்கள் இவர்கள்
ஆனா இருந்தாலும் முழுமையா என்ன கிடைக்கப்படலையே சார். முழுமையான விவரங்கள் இப்ப சீரியல் நம்பர் உட்பட யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தான்னு சொல்லல. பொதுவா ஒரு வந்து bjp கொடுத்தாங்க, இவங்க திமுக கொடுத்தாங்க, அப்படிதான் இருக்கு. ஆனா முழுமையான வெளியே வெளியில வரலையே சார்.
நிறுவனங்கள் எந்த நிறுவனங்கள் எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்கன்னு இப்ப வெளியே வந்துருச்சு. அதன்படிதான் இப்ப பாஜகவுக்கு யார் யாரெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க ஒரு பெரிய லிஸ்டே வந்து வந்திருக்கு. நீங்க வந்து ஒரு பக்கம் பாரதி ஏர்டெல் வந்து அவர்களுக்கு டிஸ்கிரிஷனரியா எப்படி டூ ஜி லைசன்ஸ் டிஸ்கிரிஷனரியா கொடுக்க சொன்னாங்க, அந்த மாதிரி இன்னைக்கு இந்த ஸ்பெக்ட்ரம் லைசன்ஸை வந்து இப்பொழுது டிஸ்கிரிஷனரி பாலிசியில எப்படி கொடுத்திருக்கிறாங்க. அதே காலகட்டத்துல அவர்கள் நூற்றி ஐம்பது கோடி ரூபாயோ ஏர்டெல் வந்து பாஜகவுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
மற்றொரு புறம் நான் ஏற்கனவே சொன்ன இந்த மேகா இன்ஜினியரிங்கிறவங்க ஒரு பக்கம் அவர்களுக்கு டெண்டர் கிடைக்குது, ட்வின் டனல் ப்ராஜெக்ட். அதற்கு முந்தைய மாதம் நூத்தி பதினைந்து கோடி ரூபாய் அந்த நிறுவனம் வந்து பாஜகவுக்கு கொடுத்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நீங்க வெவ்வேறு இந்த டாரன் பவர் நான் சொன்னேன், வெவ்வேறு விதமான குவிட் ப்ரோக்கோ. ஒரு சொத்து வரியை இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் சொத்து வரியை வந்து ஒரு பக்கம் வெய்வ் பண்றாங்க, இன்னொரு பக்கம் அந்த நிறுவனம் வந்து பதினான்கு கோடி ரூபாய் ஒரு சில நாட்களுக்கு முன்பு கொடுக்கிறது. ஒட்டுமொத்தமாக அந்த நிறுவனம் நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பாஜகவுக்கு கொடுத்திருக்கிறாங்க தேர்தல் பத்திரம் வழியாக. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து எப்படி கொடுத்து இது இதுல வெவ்வேறு பேட்டர்ன். ஒண்ணு இடிஐடியை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க, அதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். பட் மார்ட்டின் உள்பட நிறைய விஷயங்கள் சொல்லணும்.
தமிழ்நாட்டை சேர்ந்த மார்ட்டின் உட்பட
பட் மார்ட்டின் வந்து பாஜகவுக்கு டொனேஷன் பண்ணல அவர். பட் பாஜகவுக்கு டொனேஷன் பண்ணதில்லை. இப்போ அரபிந்தோ ஃபார்மா நான் உங்களுக்கு சொன்னேனே, ஐம்பத்தி நான்கு புள்ளி ஐந்து கோடி ஒரு பக்கம் ed அவர் அரெஸ்ட் பண்ணுது, ed அவர் அப்ரூவரா மாறின உடனே பாஜகவுக்கு ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் இன்னைக்கு அவரு அவரை வந்து வெளியே தான் இருக்கிறாரு. புரியுதுங்களா? சோ எப்படி வந்து இடிஐடியை பயன்படுத்தி பண்ணியிருக்கிறாங்க. கெவன்டர்னு ஒரு நிறுவனத்துக்கு ed வந்து அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்கொயரி எல்லாம் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மற்றொரு புறம் அவர்கள் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய், அதுலதான் அந்த மதன்லால்னு அவங்களுடைய நிறுவனம் தான் பத்து கோடி ரூபாய் தான் லாபம், நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பாஜக கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன மணி லாண்டரிங்கா? இப்போ எப்படி பத்து கோடி ரூபாய் லாபம் இருக்கிற கம்பெனி நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுக்க முடியும்? இதுக்கு பேர் மணி லாண்டரிங் இல்லைன்னா வேற என்னதான் மணி லாண்டரிங், இதுக்கு பேர் ஊழல் இல்லைன்னா வேற எந்த எதுதான் ஊழல் அப்படிங்கிற கேள்விகளை இந்த இந்த விஷயங்கள் எழுப்பியிருக்கு. இன்னும் அடுத்தபடியாக இந்த வயலேஷனோட சேர்ந்து இது புகார்களாக மாறி இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும். அதுவும் உச்சநீதிமன்றத்துடைய பார்வையில் நடந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சரியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ் மேலேயே கேள்வி எழும்பியிருக்கும் போது, இப்போ மணி ட்ரையல் இப்போ அந்த எக்ஸைஸ் பாலிசியில நூறு கோடி ரூபாய் அவர்கள் லஞ்சம் கொடுத்ததாக சொல்றாங்க ஆம் ஆத்மி கட்சிக்கு, அது கேஷாக கொடுத்ததாக சொல்றாங்க. அந்த பணம் ஏதோ கோவா எலெக்ஷன்ல செலவு பண்ணதாக சொல்லப்படுகிறது. இப்ப அந்த பணத்துக்கு எந்த அக்கௌண்ட்டும் கிடையாது. ஆனால் பாஜகவுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு தெளிவாக மணி ட்ரெயில் இருக்கு.
இருக்கு.
ஆனால் ed ஏன் பாஜகவை சேர்க்கல? அந்த கேஸ்ல சேர்க்கணும்ல. இப்போ சரத்சந்திர ரெட்டி வெளியே வந்தோன்னா அப்போ வாங்கியிருக்கிறாங்கல்ல. அப்ப அந்த எஸ் வி ராஜு, அந்த அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல், அவரும் ஒரு அரசுடைய அதிகாரி தானே. அப்படி அரசுக்காக வாதாடக்கூடிய ஒருவர், ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்காக வாதாடக்கூடிய ஒருவர் தானே அவரும். அப்ப அவர் ஒரு பக்கம் பெயிலுக்கு ed பாக்குறீங்க, ஏதாவது ஒருத்தருக்காவது பெயில் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வந்து நெளிஞ்சிருக்கிறாங்களா? அப்போ அதற்கு அவ்வளவு நெளிந்திருக்கிறார் என்றால், இன் மறு மற்றொரு புறம் வெளியே வந்தோன்னா எலக்ட்ரல் பாண்டுக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறார் என்றால், அப்போது இவர்கள் எல்லாம் விசாரிக்கப்பட வேண்டும் இல்லையா?
கண்டிப்பா.
அதுதான். அப்போ இதை வந்து இடியோ இவங்களோ இன்னி வரைக்கும் சேர்க்கல bjp அந்த கேஸ்ல.
அவர்களையும் சேர்த்து அவர்களுடைய சொத்துக்களையும் முடக்கி இருக்கணும். அப்ப அதையெல்லாம் அவர்கள் இன்னைக்கு செய்யல. அப்ப உச்ச நீதிமன்றத்துடைய பார்வையில உங்களுக்கு எஸ்ஐடி மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு தன்னிச்சையான ஒரு விசாரணை நடந்தா தான் இதுல ஏதாவது உண்மைகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள்
இல்ல இருந்தாலும் இப்ப நீங்க சொல்றீங்க இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு சொல்றீங்க, எத்தனை கோடி சார் இப்ப bjp மட்டும் வாங்கியிருக்கான்?
இல்லை. இதுல பாஜக மட்டும் பதினாறாயிரம் கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் வழியாக ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் பத்திரத்துல பாதிக்கு பாதி எட்டாயிரம் கோடி ரூபாய், எட்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் பாஜக மட்டும் வந்திருக்கு. பிப்டி பர்சன்ட் ஒரே கட்சிக்கு பாதிக்கு பாதி.
பாதிக்கு பாதி
இதனால நடந்த ஜனநாயகத்துக்கு நடந்த டேமேஜை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜனநாயகத்துக்கு நடந்த டேமேஜ் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினான்குல காங்கிரஸ் bjp ரெண்டு பேருடைய சொத்து மதிப்பும் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய், எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இருந்தது. இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இந்த தேர்தல் பத்திரம் வருவதற்கு முன்பாக கூட பாஜகவுடைய சொத்து மதிப்பு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய், இருநூறு கோடி ரூபாய் இருக்கும். காங்கிரஸுடைய சொத்து மதிப்பு எண்ணூறு கோடி ரூபாய், ஒரு நானூறு கோடி ரூபாய் தான் வித்தியாசம்
முன்ன பின்ன.
ஆனால் இந்த திட்டம் வந்து மூன்றே ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு படியே பாஜகவுடைய சொத்து மதிப்பு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய், காங்கிரஸுடைய சொத்து மதிப்பு அறுநூறு கோடி ரூபாய். கிட்டத்தட்ட எட்டு மடங்கு, காங்கிரஸை விட எட்டு மடங்கு இந்த ரகசிய பணம் மூலமாக பாஜக சொத்து சேர்த்தது. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு. நீங்க இன்றைய தேதியில பாத்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஏழாயிரம் எட்டாயிரம் கோடியாக அவர்களுடைய சொத்து அதிகரித்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த அளவிற்கு அவங்களுடைய மணி பவர் ஒயிட்ல ஸ்பெண்ட் பண்ண முடியும். இன்னைக்கு ஏன் நீங்க வந்து பேப்பர்ல டிவியில ஏன் பாஜகவால மிகப்பெரிய அளவுல அதிகமாக செலவு செய்ய முடிகிறது, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் அவங்களோட ஏன் பாக்குறீங்க மற்ற கம்பேர் பண்ணும்போது அப்படின்னா, அதற்கான காரணம் அவர்கள் வெள்ளையாகவே இந்த கருப்பு பணத்தை எந்த கருப்பு பணத்தை மாத்தினாங்களா, லஞ்ச பணத்தை மாத்தினாங்களா, இதெல்லாம் விசாரணைக்கு வரணும். பட் இந்த பணம் மூலமாக ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டை கில் பண்ணிட்டாங்க தேர்தல். அதனாலதான் அந்த பதினாறாயிரம் கோடி தேர்தல் பத்திரம் என்பது இதுதான் இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழலான் அமௌண்ட்ல கேட்டீங்கன்னா இல்ல. அமௌண்ட்ல இதை விட பெரிய ஊழல்கள்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். கிரானைட் ஊழலா இருக்கட்டும், தாறுமணல் ஊழலாக இருக்கட்டும்.
ஆனா இருந்தாலும் தேர்தல் பத்திரம் முறையே
ஆனால் இது இதோடைய தாக்கம் என்பது மிகப்பெரிய அளவு. ஏன்னா ஒரு ஜென்ரலா ஒரு துறையில ஒரு ஊழல் நடந்தா அந்த துறையில இருக்கிற ஒரு விஷயத்தை பாதிக்கும், ஒரு சில மக்களை பாதிக்கும். அதனால ஆனால் இந்த ஊழல் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாதிக்கிறது, ஜனநாயகத்தை பாதிக்கிறது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஊழல் மூலமாக பாஜகக்கு போட்டியாளர்களே இல்லாத ஒரு வகையில நீங்க வந்து காங்கிரஸ் உடைய அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்றீங்க இன்னைக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க ஏஏபி சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்றீங்க.
ஐடி
இது இதையெல்லாம் மற்ற காலகட்டத்தில் நடந்தால் கூட அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் தேர்தல் காலகட்டத்தில் நடக்கும் பொழுது ஒரு ஜனநாயகத்தையே சீரழிக்கக்கூடிய வேலையாக, இன்னொரு பக்கம் நீங்க எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு சட்டவிரோதமாக ஒரு திட்டத்தை போட்டு சம்பாதிக்கச்சு வச்சிருக்கிறீங்க. அப்போ இது என்ன காட்டுது அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய தேர்தல் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடப்பதற்கான வாய்ப்புகளே இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இது காட்டுது. இந்த ஒரு நிலைக்கு நம்ம ஜனநாயகம்
இல்ல, இது உலக நாடுகளே கண்டிக்குது சார். இப்போ ஐநாவா இருக்கட்டும், ஐநாவே கண்டிக்குது இல்ல.
ஏன் ஐநால இருந்து எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த தன்மையை வந்து இந்தியா இழந்து விடக்கூடாது அப்படிங்கிறது யுஎன் நினைக்குது, மற்ற பல நாடுகளும் நினைக்குது. ஏன்னா ஜனநாயகம் தன்மையை நம்ம இழந்து விட்டு டிக்டேட்டர்ஷிப்பை நோக்கி நகர்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு ப்ரெஸ் ஃப்ரீடம் மிகப்பெரிய அளவுல இறங்கிட்டு வருது, ஹாப்பினஸ் இண்டெக்ஸ்ல நமக்கு குறைஞ்சிட்டு வரும். எல்லாம் நீங்க என்ன வேணா எடுத்துக்கோங்களேன், பல விஷயங்கள்ல நம்ம வந்து நம்மளுடைய ப்ரெஸ் ஃப்ரீடம் எல்லாம் இன்னைக்கு ப்ரெஸ்ஸால எந்த ப்ரெஸ்னாலும் கேள்வி எழுப்பக்கூடிய முடியாத நிலை இல்லை. நேஷனல் லெவல்ல நேஷனல் மீடியாங்கிறதே இல்லாத எல்லா டிவி சேனலையும் ஆளுங்கட்சி சார்ந்தவர்களோ இல்லை அந்த பிசினஸ் குரூப் சார்ந்தவர்களோ வாங்கி விட்டு இன்று ஒருதலை பட்சமாக தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த தேர்தல் பத்திரம் கூட நம்ம இவ்வளவு பேசுறோமே தவிர இது எதுவுமே பெரிய விவாதங்களாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியால நடக்கல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால நடக்கல.
இன்ன வரைக்கும் மக்கள் மத்தியில போய் சேரலையே சார்.
அப்போ அந்த அளவிற்கு இன்னைக்கு எல்லாமே வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஜனநாயகத்தன்மை போய் ஒரு சர்வாதிகார போக்கு, இப்போ இன்னைக்கு கூட ரஷ்யால கூட எலெக்ஷன் நடக்குது, ஆனா புட்டின் தான் முடிவு பண்ணுவாரு எதிரில் யார் நிக்கலாம்.
ஆமா,
இன்னைக்கு அந்த ஒரு திசையை நோக்கி நம்ம நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. நான் நீ நாங்க எலெக்ஷன் ஒண்ணு நடத்துவோம், ஆனா எதிர்கட்சியோடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவோம், இவங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோம், எந்த ரிசோர்சஸும் இல்லாம லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லாம நாங்க மட்டும்தான் ஜெயிப்போங்கிற அளவுல தான் நாங்க ஒரு தேர்தல் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு அளவுல தான் இருக்கு. இதுக்கு எலெக்ஷன் கமிஷன், இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் இது பெரிய அளவுல கேள்வி எழுப்பி இருக்கணும். ஆனா எலெக்ஷன் கமிஷனை யார் தேர்ந்தெடுப்பாங்கிறதையே அதுலயே பாராளுமன்றத்துல ஒரு சட்டத்தை கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவர்களே தேர்ந்தெடுப்பது போல்.
அமைதி காக்குது.
அதுல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்னு சுப்ரீம் கோர்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, நீங்க சட்டம் அமைக்கும் வரை இந்த மாதிரி ஒரு பேனல் இருக்கணும். ஏன் பிராட் பேஸ்டு பேனல் இருக்கணும்? ஏன் வந்து பிரதம மந்திரி, எதிர்கட்சி தலைவர், chief justice of supreme court, ஏன் இப்படி ஒரு பிராட் பேஸ்டு பேனல் இருக்கணும்னா, ஆளுங்கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லாம இந்த மாதிரி ஒரு பிராட் பேஸ்ட் பேனல் இருக்கும் பொழுதுதான் நேர்மையான ஒரு இன்டெகிரிட்டி உள்ள தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு நபர் தேர்தல் ஆணையராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். வெறும் ஆளுங்கட்சி மட்டும் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நியமன குழுவுல என்ன இருக்கும், ஆளுங்கட்சியை சார்ந்தவராக தான் அவங்க வந்து ஒருதலை பட்சமாக தான் செய்யணும்.
ஒருதலை பட்சமாக தான் செயல்படும்.
இதனாலதான் அந்த தன்னிச்சை தன்மையை இன்னைக்கு தேர்தல் ஆணையமும் இழந்து இதை கேள்வி கூட கேட்காம உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்படி எதிர்கட்சிகளுடைய அக்கௌண்ட் நீங்க எப்படி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்க கேட்டிருக்கிறாங்க சில கேள்விகளை. பட் தேர்தல் ஆணையம் தானே முதல்ல கேட்டிருக்கணும். நீங்க தேர்தல் ஒன்ஸ் மாடல் கூட நான் தான் இது, நீங்க இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து எதுவா இருந்தாலும் இப்போதைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஆஃப்டர் எலெக்ஷன் தான் நீங்க இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கணுமே. அதை அவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
இல்ல மீண்டும் இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, இவ்வளவு ஊழல்கள் போயிட்டு இருக்கு, மீண்டும் இதே ஆட்சி வந்தா என்ன நடக்கும் சார்? மொத்தமா கலைச்சிருவாங்களா எப்படி?
இல்லை, இது இன்று இன்று வந்து ஜனநாயகத்துல வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து மெஜாரிட்டேரியனிசத்தை நோக்கி நம் ஜனநாயகம் நகர்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வருகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படும். என்ன அப்படின்னா, மெஜாரிட்டேரியனாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய இன்ட்ரெஸ்ட்ல முடிவு செய்வது மட்டும்தான் ஜனநாயகம் என்று அந்த திசையில போயிட்டு இருக்கு. ஜனநாயகம்னா அது கிடையாது. மைனாரிட்டியோடைய ரைட்ஸை நீங்க எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்றீங்க? ஒரு ஜனநாயகத்துல அனைவரின் கருத்துக்கள், அனைவரின் உரிமைகள் எல்லாத்தையும் சேர்த்து எப்படி பாதுகாக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஜனநாயகம். இந்த இந்த புரிதல் வந்து நம்ம மக்கள் எல்லாருக்குமே இருக்க வேண்டியது முக்கியம். அம்பேத்கர் வந்து அன்னைக்கு அரசியல் சாசனம் உருவாக்கும் பொழுது ஒன்று சொன்னாரு, நம்மளுடைய ஜனநாயகம் இன்னைக்கு வந்து இதை நம்ம இந்த வேல்யூஸை நம்ம கல்டிவேட் பண்ணலன்னா, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டிங்கிற இந்த வேல்யூஸை நம்ம வந்து கல்டிவேட் பண்ணலைன்னா இது வந்து ஒரு ஒரு டாப் ட்ரெஸ்ஸிங் மாதிரிதான் இருக்கும். உண்மையிலேயே இது வந்து ஆழமான ஒரு கருத்தியலாக இறங்காது. இன்னைக்கு அந்த ஒரு நிலையில தான் நம்ம தள்ளப்படுகிறோம். இன்னைக்கு என்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, அரசு, பாஜக அரசு வந்து இதை ஒரு மெஜாரிட்டேரியன் கவர்மெண்டாக தான் இதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். மைனாரிட்டிஸோடைய இன்னைக்கு லிஞ்சிங் பார்க்கிறோம். முஸ்லிம்ஸுடைய லிஞ்சிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அவர்களுடைய ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது மெஜாரிட்டியுடைய கடமை. மைனாரிட்டியுடைய ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது மெஜாரிட்டியில இருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அப்போ இதை இந்த வேல்யூஸை புரிந்து கொள்ளாத மக்களாக இருக்கும் வரை இவர்களை போன்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து நாட்டை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ
இல்ல போதுமான விழிப்புணர்வு இல்லைங்கிறீங்களா மக்கள்கிட்ட? ஏன்னா இப்ப இந்த தேர்தல் பத்திர விவகாரமே உச்சநீதிமன்றம் இறங்கலாம்னா யாருக்குமே தெரிய போறது இல்லை,
அதான் இது வந்து மக்களிடம் விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறது வந்து மக்களுமே மத ரீதியாக ஜாதி ரீதியாக இருக்கிறார்கள் என்பதும் ஒரு பிரச்சனை.
பிளவுபட்டு இருக்காங்க,
நிறைய நேரத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க modi, amitshah அவர்கள் மட்டும் அப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. நிறைய மக்கள் வந்து அவர்களை தங்கள் பிரதிநிதியாக பார்க்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய மனதிலும் மத ரீதியான ஜாதி ரீதியான உணர்வுகள் வெறி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்ப இருக்கு. அப்போ நீங்க அதை மாற்றாமல், அதை மிகப்பெரிய அளவுல மாற்றாமல் இங்கு மாற்றம் வந்தாலும் கொஞ்ச காலம் இருக்கும், திரும்ப போகும், திரும்ப வரும். இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ரகிள் கிடையாது நமக்கு, இது ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ரகிளாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர வேண்டியது.
பெரிய ஆபத்தாம இருக்க போகுது.
ஆமா, பெரிய ஆபத்தாகும். இந்த இதை வந்து இந்த இன்னைக்கு மத ரீதியாக ஜாதி ரீதியாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா இது மனித குலத்திற்கே எதிரானது இந்த விஷயம். அப்போ இது நம்ம வந்து தவறான திசையில தான் நம்மளுடைய சீரழிவை நோக்கி தான் இது நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும். அப்போ இந்த மாதிரியான கம்யூனல் ஹார்மோனி அப்படின்னு சொல்லுவோம், மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படை அடிப்படையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம செக்யூலர் வேல்யூ அப்படிங்கிறது நம்ம அரசியல் சாசனத்துல இன்னும் மாறி மாறி என்ன சண்டை போட்டுக்கிறாங்க bjp. நான் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி வந்து பிரியாம்புல்ல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதற்கு முன்பு செக்யுலருங்கிற வார்த்தையே நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இல்லை. அது இந்த இந்த மாதிரி இதையும் நம்பி நிறைய பேர் வாட்ஸ்அப்ல எல்லாம் அமுச்சிட்டு இருக்கிறதையும் நீங்க பார்ப்பீங்க. பாயிண்ட் என்னன்னா, பிரியாம்பிள்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரும். ஆனா நம்மளுடைய பாடி ஆஃப் the கான்ஸ்டிடியூஷன்ல எல்லா இடத்துலயும் அந்த செக்யூலர் வேல்யூ ரன் ஆகுது. ரைட் டு ஈக்குவாலிட்டி நம்ம பேசும்போது என்ன, எதை பத்தி பேசுறோம்? எல்லாரும் சமம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு அவர்களுடைய மதத்தை பரப்புவதற்கு பின்பற்றுவதற்கான உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போது right to freedom of religion எதை பத்தி பேசுறோம்? அப்போ எல்லாருடைய இதற்கும் ஈக்குவலான ஒரு ரைட்ஸ், ஃப்ராட்டர்னிட்டின்னு நம்ம பேசும்போது, சகோதரத்துவம்னு பேசும்போது எதை பத்தி பேசுறோம்? அப்ப இதெல்லாம் செக்குலரிசம் உடைய ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்றாக வருகிறது. நீங்க இந்த ஒவ்வொரு விஷயமும் அப்ப இதையெல்லாம் உணர, இதெல்லாம் கான்ஸ்டியூஷன்ல ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு இடத்துலும் equal respect for all religions அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அப்ப நீங்க வந்து அந்த ஒரு வார்த்தைய பிரியாம்பிள்ல முன்னாடி இல்லைங்கிறத புடிச்சிட்டு இன்னைக்கு பேசுறோம். பாடி ஆஃப் கான்ஸ்டியூஷன் ஃபுல்லா, அரசியல் சாசனம் ஃபுல்லா இருக்கு. அந்த செக்யூலர் வேல்யூ நம்ம மக்களிடம் கொண்டு போகும். இதை வந்து மக்களிடம் மாற்ற வேண்டிய அவசியமும் இருக்கிறது. மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து நீங்கள் நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த ஜாதியை சார்ந்தவராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அடிப்படையில உங்களுடைய வாழ்வியல் முறையாக சமத்துவம், மற்றவர்களுக்கு ஒரு அடிப்படைய மரியாதை, சுயமரியாதை, டிக்னிட்டி, அதே அதே மாதிரி அந்த சுதந்திரம், பேசுவதற்கு, ஒரு கருத்துக்களை சொல்வதற்கான சுதந்திரம், சகோதரத்துவம். அதான் அம்பேத்கர் சொன்னார், சகோதரர் நீங்க என்ன வேணா ஈக்குவாலிட்டி பேப்பர்ல போடலாம், ஆனா அல்டிமேட்லி சகோதரத்துவம் மனசுல இருக்க வேண்டியது. இப்போ நான் உங்களை சகோதரரா நினைக்கல அப்படின்னு சொன்னா நானும் நீங்களும் ஈக்குவல்னு பேப்பர்ல என்ன எழுதி வச்சாலும் அது நடைமுறையில சாத்தியப்படும்.
சாத்தியப்படாது.
அப்போ சகோதரத்துவத்தை நாம எப்படி ஸ்ப்ரெட் பண்ண போறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக. இப்போ இதை மக்கள் புரிந்து கொண்டு இதை நம்ம கல்டிவேட் பண்ணிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது நான் எதிர்பார்க்கிறேன். இதை மக்கள் புரிந்து கொண்டு மக்கள் வந்து செயல்பட வேண்டும். எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் இதையெல்லாம் தள்ளி வைத்து நம்ம மக்களுக்கு யார் நல்லது செய்வார்கள், வேட்பாளர் யார் நிற்கிறாங்க, அவர்கள் என்ன சொல்றாங்க, அவர்கள் என்ன செயல்படுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிந்து கொண்டு மக்கள் வாக்களிப்பது ரொம்ப முக்கியம்.
நிச்சயம் சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என உறுதியேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான வெற்றி கூட்டணியின் அனைத்து வேட்பாளர்களும் மக்கள் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்ற அயராது உழைப்பார்கள். தமிழ்நாட்டின் உரிமை குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பார்கள் என்ற உறுதியை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். நம் மாநிலத்தை புறக்கணிப்பவர்களையும் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்களையும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.